வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி. உங்களுக்கு பார்த்திங்கன்னா 4,80,000 சொல்லிகிட்ருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண் பூமி விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நீங்களும் இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். தென்னை மரங்கள்லாம் வச்சு நல்லா வரக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்லா சதுரமாக இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. கிழக்கு மேற்கு பார்த்த ஒரு சைட்டுங்க இது. உங்களுக்கு ரோடு பார்த்திங்கன்னா 15 அடி தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. 1 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 32 அடி தார் ரோட்லேருந்து வந்துட்டு உங்களுக்கு 1 கிலோமீட்டர் உள்ளே அந்த 15 அடி ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். எந்த ஒரு ஈபி லைனும் மேலே கிராஸ் ஆகலை. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்துக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் தரேன். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.